தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. விளாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டு ஒரு விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது ஒரு அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க. இது நம்ம உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. வீடுங்கள்லாம் அருகாமையில் இருக்குது. ஒரு நூறு மீட்ரு தாங்க வீடுங்கள்லாம் அருகாமையில் இருக்குது. எண்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரங்க. அருமையான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு இரநூறு அடி வருதுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. பஸ் ரூட் சைட்டு இது. இந்த சைட்டு வந்து அருமையான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும், ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எண்பது சென்ட்டு. வந்தவாசிலேருந்து நம்ம சைட்டு வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. இந்த எண்பது சென்ட்டுக்கு கிணறு தாங்க. இந்த கிணறு காட்டுறேன் பாருங்க. இதாங்க அருமையான கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இந்த கிணத்துல தண்ணி பிரச்சனை கிடையாது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். எண்பது சென்ட் பைப் லைன்லாம் போட்டிருக்குது. ஒரே ஸ்கொயர் தாங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. இது எண்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், அருமையான கிணறு. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இந்த கிணறு வந்து பத்து ஏக்கருக்கு சப்ளை பண்ணோம். நமக்கு வந்து எண்பது சென்ட் மட்டும்தான் வேக்கண்ட் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. நம்ம சைட்லேருந்து செய்யாறு உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு நஞ்சை நிலம், பஸ் ரூட் சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தாங்க. அருமையான சைட்டு. ஸ்கொயராக இருக்குதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. எண்பது சென்ட்டு ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. நம்ம வியாபாரம்லாம் வந்து நேர்முக வியாபாரம். ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. எனக்கு கால் பண்ணுங்கள். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க ஒரு சென்ட்டு. மொத்தம் எண்பது சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு.
வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.